ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஆகாசும் அவங்க பொண்டாட்டியும் அணுவும் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அதை போய் கெடுக்கிறதுக்குன்னே ஒட்டு கேட்குறாங்க. அவங்க என்ன குழந்தை மாசமாக இருக்காளா அப்படிங்கிறத அனு சொல்கிறாளா அப்படிங்கிறக்காக ரகசியம் கேட்க அதை அபி பார்த்துறாங்க. அபி பார்த்துட்டு ஏன் ஃபஸ்ட்டு அனு தான் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வெளியில் வராங்க. அதை அபி பார்த்துட்டு யாரோ எவரோன்னு அடிக்க போயிடறாங்க. பார்த்தா அனு என்னக்கா அப்படிங்கல, அங்கே திருடன் யாரோ வந்திருக்கா அப்படிங்கல, அப்படியா அப்படின்னு சொல்லி இந்த பக்கமே பார்க்க கரெக்டாக பார்த்தா சுந்தரி சுந்தரியை பார்த்துறாங்க. அபி சும்மா விடுவாங்களா என்ன, அப்போ சும்மா சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்க போகிறாங்க. அப்படியே எல்லாரையும் போய் ஓடி போய் வேகமாக ராகவையும் கூப்பிட்டு வராங்க. ஏன் எதுக்கு என்னை கூப்பிட்ற அப்படிங்கிறாங்க. வாங்க அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் இறங்கி வர்றாங்க. திருடே வந்திருக்கானா, திருடனா, ஐயோ அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒரு கட்டையை கொடுத்துட்றாங்க. எல்லாரும் கட்டையை அப்படியே கையில் வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வர்ற மாதிரி டெங் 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 அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. பார்த்தா அவங்ககிட்ட ஓட அதுக்கிடையில முரளியை வந்து மாட்டிக்கிறான். முரளியும் பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து ஓடுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அத்தை ஏத்தே இப்படிலாம் வந்தீங்க? இல்லை என் மகன் என்ன சொல்கிறான், என் மர மருமக மாசமாக இருக்காளா இல்லைன்னு தெரிஞ்சுக்கத்தான் வந்தேன். ஐயோ அத்தை நான் வந்து சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி உங்ககிட்ட வாங்க அங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஓடி ஒளியிறாங்க. ஆனால் பார்த்துடுறாங்க முரளிங்கிறதையும். அட முகர கட்டைங்களா, நீங்கள் தான் நான் முக்காடு போட்டது, போ இவ்வளோ தானா உள்ளுக்கு இருக்குது இந்த மோச குட்டி தானே, நான் சும்மா விடுவேனா என்ன அப்படின்னு சொல்லி கையில் அல்வா துண்டு மாதிரி கிடச்சிருக்கீங்க, உங்களை புளி பிழிஞ்சு கசக்கிற மாட்டேன் அப்படின்னு கட்டையை வச்சு இந்த இருக்கேன் திருடன் போட்டு சாத்துங்க அப்படின்னு அட்டி வச்சு நச்சு எடுத்துடுறாங்க. அப்படியே முரளின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தாங்க நல்லா அடிக்கிறாங்க. அடிச்சு ஐயோ அம்மா அப்படின்னு போர்வை நிற்கிறதுக்கப்புறம் அப்புறம் தான் பார்க்குறாங்க. அதில் வேற ஆகாஷ் அப்பா வேற நல்லா அடிச்சு நொறுக்கிறாரு. அடப்பாவி மனசா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிக்கிறாங்க. ஏன்டா அப்படி அடிச்சிங்க, என்னம்மா ஏன் இப்படி வந்தீங்க அப்படிங்கல. இல்லை சும்மா தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி ஐயோ அம்மா என்னால் பேச முடியலை அப்படிங்கிறாங்க சுந்தரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே என்னப்பா நீங்களே வந்தீங்களா, நாங்கள் திருட நினச்சி அடிக்க போயிட்டோம். பார்க்குறான் முரளி அப்படியே அபி என்ன அடிச்சிட்டில அப்படிங்கல. என்னன்னா அண்ணா இப்போ நீங்கள் வரலாமா, நான் திருடன்னு நினச்சி அடிச்சு போட்டேன். ஐயோ பாவம், சரி நீங்கள் போய் தைலம் விடுங்க அஞ்சலிக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அஞ்சலி அக்கா நல்லா தூங்கிட்டு இருக்காங்களா. அதுக்கப்புறம் சரி அக்காவை எழுப்பாதீங்க போய் தைலம் தடவிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு வர்றாங்க. இங்கே ராகவ பார்க்குறாங்க. என்ன இவ அவன் அடிபட்டதுக்கு வருத்தப்படணும் ஆனால் சிரிக்கிறா, அதுவும் இல்லாமல் இவ தானே நல்லா போட்டு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனா அப்படின்னு நினைக்கல. அதுக்கப்புறம் வர்றாங்க. வந்த கையோட அப்படியே முரளிட்டு போகிறாங்க. என்ன நீ இந்த வந்தேன்னு எனக்கு நல்லா தெரியும், உனக்கெல்லாம் எதுக்கு இந்த இது, நீ எல்லாம் ஏன் இப்படி பண்ணுற, அதனால தான் வச்சு செஞ்சேன் அப்படி அட்டி நச்சு எடுத்தனா அப்படின்ட்டு போகிறாங்க. அடியே அனு அபி அப்படின்னு நினச்சிட்டு நொந்துக்கிட்டு போகிறாரு. இங்கே ராகவ் கேட்குறாங்க எல்லாத்தையுமே, என்னது வேணும்னே அடிச்சேன்னு சொல்கிறா, ஒன்றும் புரியலையே, அவனை போய் அடிக்கிறதுல இவளுக்கு என்ன இருக்குது, ஐயோ மண்டையை போட்டு பிச்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு அஞ்சலிக்கு தெரிஞ்சிருது. காலையிலக்கு பார்த்தா ஏன் என்னை எழுப்பலை அப்படின்னு திட்டுறாங்க. இல்லை என்னத்துக்கு நீ பாவம் கஷ்டப்படக்கூடாது தான் எழுப்பலை அப்படின்னு நடந்த விஷயங்களை சொல்ல, நீங்கள் ஏங்க அந்நேரத்தில் போகிறீங்க? இல்லைம்மா எனக்கு ஒரே புழுக்கமாக இருந்துச்சு, அதான் நீ தூங்கினதுக்கப்புறம் நான் வெளில போனேன் அப்படிங்கிறாங்க. சரி போனீங்க, போர்வை எடுத்துகிட்டு ஏன் போனீங்க? அதுதான் சொன்னேனே அப்படியே ஒரே இதாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. என்ன இதாக இருந்துச்சு? குளிராக இருந்துச்சுமா அதாம்மா போட்டுக்கிட்டேன். என்னங்க புழுக்கமாக இருந்துச்சு? அது உள்ளுக்குள்ள புழுக்கமாக இருந்துச்சுடா, வெளியில் போனால் பனி கொட்டிருச்சு, அதனால தான் போர்வை எடுத்து போத்திக்கிட்டு போனேன். பார்த்தா அது தெரியாமல் என்னை வச்சு சாத்திட்டாங்க, சாத்து சாத்துன்னு சாத்திட்டாங்க அப்படிங்கல. என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உத்தரம் கொடுக்குறாங்க. அப்படியே சுடுதண்ணி வச்சு நறுக்கு நறுக்குன்னு எடுக்கிறாங்க. வர்றாங்க. அஞ்சலி அக்கா என்னக்கா பண்ணுறீங்க அப்படின்னு அபி வர்ற. இல்லை என் வீட்டுக்காரருக்கு அப்படியே உடம்புலாம் வீங்கி போச்சு அடிச்சு அடியில், ஏன் அபி பார்க்கக்கூடாதா? ஐயோ அக்கா என்னக்கா நீ எப்படி பேசிட்டீங்க, உங்கள் வீட்டுக்காரன் தெரிஞ்சால் நான் அடிப்பேனா, அவர் யாருன்னு தெரியாமல் திருடன் தானக்கா அடித்தேன் அப்படிங்கல. ஆமாம் அஞ்சலிமா, அவங்க திருடன் நினச்சி தான் அடித்தாங்க அப்படின்னு சப்பக்கட்டு கட்டுறாரு. இருடா மாமனே அப்படின்ட்டு, அக்கா நான் வேணா அண்ணனுக்கு ஒத்தடம் கொடுக்கட்டுமா அப்படிங்கல பார்க்குறாரு. ஐயோ சூப்பர், ஏன் என் அபியே ஒத்தடம் கொடுக்க வரேங்கிறாளே, கொடுக்கட்டும் கொடுக்கட்டும் அப்படிங்கிறாங்க. வேணாமா அபி நான் பண்ணுறேன். ஆ நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்க, சுடுதண்ணெல்லாம் தொடக்கூடாது, தள்ளி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா எங்கேண்ணா இருக்குது கையை காமிங்கண்ணா அப்படின்னு சொல்லி இவர் குப்பரை அடித்து படுத்து கிடக்குறாரு. முதுகெல்லாம் வீங்கி வீங்கி இருக்கு. பார்த்தா அங்கேருந்து ராக வந்துறாரு. வந்த கையோட என்னது இவனுக்கு போய் இவ ஒத்தடம் கொடுக்க போறாளா, அதுதான் நினைச்சேனே, ஆசை பூரா இருக்கு, நடிச்சிருக்கா அப்போ நேற்று, அப்போ இன்னைக்கு அந்த ஆசையை தீர்த்துக்க நான் இருக்கவும் நேற்று நடிச்சிருக்காளா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் நான் இங்கேருந்து ஒட்டு பார்த்துட்டு இருக்காரு. அடுத்து என்ன பண்ணாங்க, சுடுதண்ணியை நல்லா வச்சுக்கிட்டு அப்படியே எடுத்து வேக வேகமாக அமுக்குறாங்க. ஆ ஓன்னு கத்துறாரு. அண்ணா க கத்தக்கூடாதுண்ணா இருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வேணுக்கு வேணுக்குன்னு வைக்கிறது நல்லா ராக பார்த்துறாங்க. அடி பாவி, அப்போ நிஜமாவே கோவத்தில் இருக்கியா, நான் கூட என்னட்ட நடிச்சேன்னு நினச்சேன், இப்போ நான் இல்லாமலே வைக்கிறாளே, அதுவும் சுருக்கு சுருக்குன்னு ஐயோ கொதிக்குது, ஏன் ஆவி இவ்வளோ வருது வேகமாக வைக்கிறாளே அப்படின்ட்டு. அப்போ உண்மையிலேயே முரளியை பிடிக்கல, அவள் சொன்னது சரிதானா உண்மைதானா, நம்ம தான் அபியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா, சேச்சே அதான் லெட்ரு எழுதியிருந்தாலே அந்த லெட்டரை பார்த்து அவகிட்ட காமிச்சிட்டு கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே வச்ச வெயில சுடுதண்ணி அட்டியில் வச்சு அப்படியே ஐயோ அம்மானு எந்திரிக்க, அங்கே பார்த்தீங்கன்னா சுந்தரி அங்கே அவங்களுக்கு அணு வந்து வைக்கிறாங்க. ஏய் வைவாடி ஒழுங்கா சுடுதண்ணி வைடி அப்படின்னு சொல்ல அணு போயிட்டு அவங்க மாமியாருக்கு சுடுதண்ணி வைக்க நிறைய சுருக்கு சுருக்குன்னு வச்சு விட்றாங்களா. ஐயோ அம்மானு அங்கிருந்து இவ அங்கிட்டு இருந்து அந்த சுந்தரி ஓடி வருது, இங்கிட்டு இருந்து இவர் முரளி ஓடி ரெண்டு பேரும் டச்சிங் மோதிடுறாங்க. ஐயோ அத்தை அப்படின்ட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் பதட்டத்தோட கேட்க, ரெண்டு பேரும் இப்படியா சுடுதண்ணியை வச்சு விடுவீங்க நறுக்குன்னு அப்படின்னு சொல்லி வந்துக்கிறாங்க. என்ன அபிமா பார்த்து வைக்கிறது இல்லையா? ஐயோ நான் பார்த்து தான் வச்சேன் பாட்டி, அது ஏதோ அவருக்கு வலிக்குது. ஏன் அண்ணா வலிக்குதா அண்ணா அப்படிங்கல. இல்லை இல்லை வலிக்கலை சும்மா தான் அப்படின்னு நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் தான் அபி சொல்கிறாங்க, கரெக்டாக எல்லாரும் போயிடுறாங்க, சரி சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளிட்டு வர்றாங்க. அபி வந்த கையோட இங்கே பார், என் விஷயத்தில் இனிமேல் தலையிட்ட எனக்கு நல்லா தெரியுது உனக்கு சுயநலம்லாம் போகலண்டு, நல்ல புத்தியோட தான் இருக்கிற, என்னை வேணுக்குன்னு என்னை அழிக்கணும்னு நீ வந்திருக்கிற. ஐயோ அபி நான் அப்பெல்லாம் அழிக்க மாட்டேங்க, வாய மூடு, உன்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும், என் விஷயத்தில் இனிமேல் நீ தலையிட ஆரம்பிச்சுன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெந்து வீங்கி போயிருக்கு, அடுத்து வந்து முகம் கண்ணு காது கூட இருக்க முடியாத அளவுக்கு வீங்கி போயிடும். அபி இந்த அபி வச்சு செஞ்சிருவேன் ஜாக்கிரதை அப்படின்னு திட்டிவிட்டு போயிடுறாங்க. என்ன இவ இந்த அபி இவ்வளோ பத்திரகாளியாக போயிட்டு தெறிக்க விட்டுட்டு போறாளே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நம்ம அபிச்செல்லம் தானே அதெல்லாம் சரியா போயிடும், எல்லாம் ராகவ் இருக்க தைரியத்தில் ராகவ காணாமல் ஆக்கிட்டோம்னா இவ என்ன பண்ண முடியும், நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம காலுக்கு வந்து கீழே விழுக போகிறா, கீழே விழுந்து கெஞ்ச போகிறா, அப்புறமா நம்ம அபிச்செல்லத்தை தாங்க போகிறோம் ம் ம் அப்படின்னு நினச்சிட்டு கீழே யாருங்க தாங்க போகிறீங்க செல்லத்தங்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே பொண்டாட்டி வந்து கேட்குது, ஐயோ ஐயோ கேட்டுட்டாலே நான் என்ன பண்ணுவேன், ஐயோ என்னம்மா சொன்னேன், இல்லைங்க நான் செல்லத்தை தாங்க போகிறேன்னு சொன்னீங்களே அதான் யாருன்னு கேட்டேன், என்னையவா செல்லன்னு சொன்னீங்க, இல்லைம்மா அப்போ என்ன இல்லையா, ஐயோ உன்னையெல்லாம் யார் செல்லன்னு சொல்ல போகிறான்னு டக்குன்னு சொல்லிவிடுறான். என்ன என்ன இல்லையா ஆஹா அப்படின்ட்டு கரெக்டாக அம்மா அப்படின்னு வயிற்றை பிடிக்கிறாங்களா, ஓ குழந்தைய சொல்லலாம் அப்படின்ட்டு, இல்லைம்மா நீ அழகான பிள்ளைய பெத்தெடுக்க போறீங்களா, என் பொண்டாட்டி பெத்தெடுக்கிற அந்த நம்ம பிள்ளைய தான் செல்லத்தை தாங்கு தாங்குன்னு தாங்க போகிறேன்னு சொன்னேன். ஓ அப்படியா இப்போவே தாங்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுது. ஐயோ அப்படின்னு முரளிங்கிட்ட திரும்பி வந்துக்கிறான். முரளிக்கு எப்போ கூடிய சீக்கிரமே ஆப்பு வைக்கணும் ராகவும் அபியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்கள் பொண்ணான கையால். Thank you friends.